வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாளாக குழந்தைக்கு முயற்சி செய்தும் எந்த பலனும் இல்லை, எவ்வளவோ வந்து ட்ரீட்மெண்ட்டும் பார்த்தாச்சு, ஹோம் ரெமடிஸும் வந்து ஃபாலோ பண்ணியாச்சு, அப்போ கூட குழந்தை தரிக்க மாட்டேங்குது அப்படின்னும் பொழுது நம்ம செய்யக்கூடிய, அதாவது நமக்கே தெரியாமல் செய்யக்கூடிய சில தவறுகள்னால கூட நமக்கு இந்த Pregnancy வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கலாம். நம்ம சேனலில் ப்ரெக்னெண்ட்டான ஒரு சகோதரி வந்து அவங்க ப்ரெக்னென்சிக்கு தடையாக இருந்த இந்த பொருளை பற்றி பேசுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதற்காக தான் இந்த ஒரு பதிவு. இது வந்து நிச்சயமாக உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை முழுசாக பாருங்கள். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். நிறைய பதிவில் நான் பசும்பால் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்திருப்பேன். பசும்பால் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆண் பெண் இருவருக்குமே குழந்தையின்மை பிரச்சனையை பிரச்சனையை சரி செய்து நல்ல வித்துக்களை உருவாகிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் நமக்கு பசும்பால், அதுவும் நாட்டு பசும்பால் கிடைக்கிறது ரொம்பவே அபூர்வமாயிடுச்சு. எல்லாருமே வந்து நம்ம பேக்கெட் பால் தான் பயன்படுத்துகிறோம். இதில் பிரச்சனை என்னென்னா, பெரும்பாலான மாடுகளுக்கு பால் உற்பத்தியை அதிகரிக்கணுங்கிற காரணத்துக்காக நிறைய ஹார்மோன்ஸ் மற்றும் ஸ்டீராய்டு மாத்திரைகள் கொடுக்கப்படுது, ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன்ஸ் வந்து கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வந்து அந்த மாட்டிலிருந்து கறக்கப்படுகின்ற அந்த பால்லையும் வந்து கலந்துருக்கு. ஆல்ரெடி நமக்கு ஹார்மோனல் இம்பேலன்சிங்னால நமக்கு தைராய்டோ அல்லது பிசிஓடியோ அல்லது வேறு ஏதேனும் பிரச்சனை இருக்குது அப்படின்னும் பொழுது அந்த பாலை நம்ம மறுபடியும் மறுபடியும் எடுத்துக்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் நமக்கு ஹார்மோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை அதிகமாகிட்டே தான் இருக்கும். கருமுட்டையில் வளர்ச்சி இருக்காது எவ்வளவு ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும். இது வந்து நான் சும்மா ஒரு டம்ளர் பால் எடுத்தாலே நமக்கு இந்த பிரச்சனை வரும் அப்படிங்கிறத நான் சொல்லலை. தொடர்ச்சியாக ஒரு நாளைக்கு ஒரு மூணு மூணு காஃபி, மூணு டீ அல்லது மூணு கப் பால் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, நான் கொஞ்சம் அதுக்கு அடிக்டு தான் அப்படின்னும் பொழுது நிச்சயமாக இந்த பிரச்சனை வந்து உங்களுக்கும் வந்து வரலாம். ரொம்ப நாளாக முயற்சி செய்தும் கரு தங்கலை அப்படின்னா நீங்கள் அதிகமாக டீ, காஃபி அல்லது பால் எடுக்கிறீங்களா அப்படிங்கிறத நோட் பண்ணி பாருங்கள். ஒருவேளை இந்த பழக்கம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா ஒரு மூன்று மாதத்திற்கு இந்த பால், டீ, காஃபி வந்து எடுத்துக்காதீங்க. அப்படி எடுக்கவே முடியாமல் என்னால் இருக்க முடியாது அப்படின்னக்கூடியவங்க குறைச்சலாக எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு நாளைக்கு ஒரு கப் மட்டும் எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா அந்த சகோதரி சொல்லியிருந்தது என்னென்னா, அவங்க வந்து ஒரு நாளைக்கு மூணு அல்லது நாலு கப் பால் எடுத்துக்கிறதாகவும், அவங்க வந்து பாலுக்கு ரொம்ப அடிக்ட்டு, அது இல்லாமல் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கால்சியம் நிறைய இருக்கிறதுனால ஸ்ட்ரென்த்தாக இருக்கலாம் அப்படின்றதுக்காக நான் அதை எடுத்தேன். ஆனால் என்னுடைய டாக்டர் வந்து கொஞ்ச நாளைக்கு இந்த மாதிரி பால் எடுக்கிறத வந்து அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த பேக்கெட் பால் எடுக்கிறத அவாய்ட் பண்ணிவிட்டு பால் குடிக்கணும், டீ குடிக்கணும்னு நினைக்கும் போதெல்லாம் வெறும் சுடு தண்ணி மட்டும் குடிச்சிக்கிட்டு வந்தேன். எனக்கு வந்து ஓரளவுக்கு என்னால் கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுது. ஆனால் மூணு மாதத்தில் எனக்கு வந்து pregnancy கன்ஃபார்ம் ஆகும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா என்னுடைய டாக்டர் வந்து இந்த மாதம் வந்து உங்களுக்கு வந்து pregnancy பாசிட்டிவ் ஆகலைன்னா நெக்ஸ்ட்டு வந்து ஐவிஎஃப் போயிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த மாதமே எனக்கு வந்து pregnancy வந்து பாசிட்டிவ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அப்போ இவ்வளவு நாள் அவங்க செய்த தவறு என்னென்னா அதிகப்படியான பேக்கெட் பால். அதுலேயும் வந்து இந்த தனியார் பால்லலாம் நம்ம வந்து பார்த்தோம்னா அவ்வளோ ஒரு திக்காக இருக்கும். அது பால் மாதிரியே இருக்காது, ரொம்ப திக்காக இருக்கும். அதோடைய கலரும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒயிட்டாக இருக்கும். நமக்கு நிறைய வந்து ரிசர்ச்சில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க, எல்லா பேக்கெட் பால்லையுமே வந்து ஓரளவுக்கு கெமிக்கல்ஸ் இருக்குது. அதோடைய நுரைத்தன்மை அதிகரிக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம துணி வாஷ் பண்ணுற டிட்டர்ஜென்ட் வந்து அதில் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை, நிஜமாகவே இதெல்லாம் நடக்குதா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை கண்ட்ரோல் பண்ணி பார்க்குறதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அடுத்த ஒரு நல்ல
பதிவில் சந்திக்கலாம். நன்றி.